Hello viewers, welcome to Appetizing Food Junction. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோதுமை பால் கொழுக்கட்டை செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். முதல்ல நம்ம கோதுமை மாவை சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்குவோம். ஒரு கப் கோதுமை மாவில் கொஞ்சமாக உப்பும் ஒரு டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து தண்ணி ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன கொழுக்கட்டை உருண்டைகளை செய்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அரை கப் கோதுமை மாவை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தின்னாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சூடானதும் நம்ம செய்து வச்ச கொழுக்கட்டை உருண்டைகளை இந்த தண்ணியில் போட்டு வேக வைக்கலாம். ஒரு ஒரு உருண்டைகளாக எடுத்து போடுங்க. இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வேக விடலாம். பத்து நிமிஷத்தில் இந்த கொழுக்கட்டைகள் எல்லாம் நல்லா வெந்துடும். கரெக்டாக பத்து நிமிஷத்தில் இந்த கொழுக்கட்டைகள்லாம் நல்லா குக் ஆகிருக்கும். இப்போ ஃப்ளேமை நல்லா சிம் பண்ணிவிட்டு நம்ம முதல்ல கரைச்சி வச்சோம் இல்லைங்களா அரை கப் கோதுமை மாவு, அதை இதோடு சேர்த்துருங்க. ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். உடனே நீங்கள் ஒரு கரண்டியை போட்டு இதை கலந்து விட்டுடுங்க. கோதுமை மாவை கரைக்கும் போது நீங்கள் தண்ணியை கரைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தின்னாவே இருக்கும், அங்கங்கே கட்டியே ஆகாது. இது இப்போ இன்னும் திக்கான கன்சிஸ்டன்சிலேயே இருக்கிறதுனால நான் இதில் இன்னொரு ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். இதில் அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காயை இது கூட சேர்த்துருவோம். கடைசியாக கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் தூள் தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை கடைசியாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. டேஸ்டியான கோதுமை பால் கொழுக்கட்டை இப்போது ரெடியாக இருக்குது. வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers, thanks for வாட்சிங்.